திருபுவனை பகுதியில் தொடர் வழிப்பறியில் ஈடுபட்ட மூன்று பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடம் இருந்து இரண்டு லட்சம் மதிப்பிலான செல்போன்கள், ஒரு மோட்டார் சைக்கிளை பறிமுதல் செய்தனர். puducherry திருபுவனை பகுதியில் கடந்த மூன்று மாதங்களாக தொடர் வழிப்பறி நடைபெற்று வருகின்றது. இதில் சில மர்ம நபர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து கத்தியை காட்டி மிரட்டி செல்போன்களை பறித்து செல்வதை வாடிக்கையாக வைத்திருந்தனர். இந்நிலையில் திருபுவனை காவல் நிலைய கீர்த்திவர்மன் உத்தரவின் பேரில் உதவி ஆய்வாளர் இளங்கோ மற்றும் குற்றப்பிரிவு காவலர்கள் அடங்கிய தனிப்படை போலீசார் திருபுவனை சென்ட்ரல் திரையரங்கம் அருகில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சந்தேகப்படும்படி வந்த மூன்று பேரை பிடித்து விசாரணை நடத்தியதில் விழுப்புரம் மாவட்டம் பரிசுரெட்டிப்பாளையம் ராம்பிரசாத் இருபது, கண்டமங்கலம் அருகே உள்ள விநாயகபுரம் ஒத்தவாடை தெருவை சேர்ந்த ராஜவேல் பத்தொன்பது, மதகடிப்பட்டு புதிய காலனி பகுதியைச் சேர்ந்த வசந்த் பத்தொன்பது என்பதும் இரவு நேரங்களில் தனியாக செல்லும் வாகன ஓட்டிகளை வழிமறித்து செல்போன்களை வழிப்பறி செய்ததும் தெரியவந்தது. மேலும் மதகடிப்பட்டு சந்திப்பில் செல்போன் கடை வைத்து நடத்தி வரும் சுந்தரம் முப்பத்தேழு என்பவர் வழிப்பறி செய்த செல்போன்களை வாங்கியது தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான செல்போன்கள் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிளை பறிமுதல் செய்தனர். பின்னர் மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.